ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமஹ. என் அன்பு குழந்தையே, குழப்பத்தில் இருக்கும் என் பிள்ளையே, அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதே. நல்ல வழியை நான் காட்டுவேன். போனது போகட்டும் குழந்தையே, அதை பற்றி கவலைப்படாதே. அதைவிட உயர்ந்த ஒன்று உனக்காக காத்து கொண்டு இருக்கிறது குழந்தையே. அதனை பெறுவதற்கு நீ தயாராக இரு. உச்சத்தை தொடும் தூரம் வெகு தொலைவில் இல்லை. என் செல்ல பிள்ளையே, நீ சந்தோஷமாக இரு. குழப்பத்தில் இருந்து விடுபடும் முன் உன் முயற்சி இல்லாமலேயே நீ நினைத்தது நடக்கப் போகின்றது குழந்தையே. வாழ்வில் இனிமையான காலங்கள் உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. நானே கதியென்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? உனக்கானதை பார்த்து பார்த்து தயார் செய்து கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. இன்னும் சிறிது காலத்தில் உனக்கானது உன் கையில் வந்து சேரும். அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு குழந்தையே. உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன். நீ என் நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டு இரு. என் அன்பு குழந்தையே, உன் தொழில் நஷ்டம் என நீ வருந்திய நாட்கள் எல்லாம் தாண்டி போய்விட்டது. நிம்மதி இழந்து என் நேரமும் நீ பயந்து கொண்டு இருக்க வேண்டிய அவசியமில்லை குழந்தையே. இனிமேல் கீழே எவ்வளவு குறைந்தாய் அதற்கு நூறு மடங்கு உனக்கு உயர்த்தி உன்னை உச்சியில் ஏற்றி உட்கார வைப்பேன் குழந்தையே. என் கஷ்டத்தை போக்க எப்போது வருவீர்கள் என்று நீ தினம் தினம் என்னிடம் கேட்டுக்கொண்டு இருக்கிறாய். நான் உன் பக்கத்தில் இருப்பதை மறந்து உன் பக்கத்தில் என்பதை விட உன் மனதில் தான் நான் இருக்கின்றேன் என்பதை நீ என்று புரிந்து கொள்ளப் போகிறாயோ குழந்தையே? நான் உன் மனதில்தான் இருக்கின்றேன். உன் மனம்தான் எனது கோவில். இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை. கவலை வேண்டாம் குழந்தையே. எப்பொழுது வேண்டுமானாலும் உன்னிலை மாறும். நான் மாற்றுவேன். எந்த துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாதே. என்னையே நினை. என்னுடைய உதவி எந்த வழியிலாவது நிச்சயம் உனக்கு கிடைக்கும் குழந்தையே. உன் துன்பத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. அதற்காக வருந்துபவன் எவரும் இங்கு இல்லை.
உனக்கு நீயே உறுதியாக தூண்டுதலாக இருந்துவிடு. என்றும் உன் துணை நான் இருப்பேன் குழந்தையே. என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையால், உன் உறுதியான பக்தியால் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை அறிந்து கொள். கவலைப்படாதே. உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் உன் மன மகிழ்ச்சியாக நான் மாற்றி தருகிறேன் குழந்தையே. என்னை நம்பி வாழும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். உடலால் மட்டுமல்ல, மனதாலும் கலங்காமல் இரு. மனதில் நம்பிக்கையோடு இரு. உன் எண்ணங்கள் கூடிய விரைவில் நிறைவேறும். சந்தேகமே வேண்டாம் குழந்தையே. நம்மால் முடியவில்லை என்றால் அதனை சவாலாக எடுத்துக்கொள் செல்லமே. வலியுடன் கிடைக்கும் வெற்றிக்கு அதிக மதிப்புண்டு செல்லமே. விரைவில் அற்புதங்கள் நடக்கும். அதுவரை சற்று அமைதியாக இரு செல்லமே. அப்பா என்று என்னை நினைத்தாலே போதும், எல்லாம் நன்மையாகத்தான் நடக்கும் உனக்கு செல்லமே. பூரண நம்பிக்கையோடும் தினமும் என் நொதியை தண்ணீரில் கலந்து அருந்து உன் உடல் சார்ந்த பிரச்சனையை விரைவில் குணமடையச் செய்வேன் செல்லமே. கஷ்டத்தை கொடுத்தாலும் நம்பிக்கையை சோதித்தாலும் உனை இன்றி வேறில்லை. நீயே கதி என்று நீ நினைத்த நொடி பொழுதில் கை கொடுக்க வருவேன் செல்லமே. நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று வாழ்வாய். என் பரிபூரண ஆசீர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு செல்லமே. நீ சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் சகித்து கொள்ளக்கூடிய வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகளை தந்து உன்னை பக்குவப்படுத்துகின்றேன் செல்லமே. யாரிடமும் நீ மனம் விட்டு உன் குறைகளை பகிர்கின்றாயோ அங்கிருந்தே நிவர்த்திக்கான வழிகளை நேர் செய்கின்றேன் செல்லமே. நீ எங்கு சென்றாலும் நான் உன்னுடனே இருக்கின்றேன் செல்லமே. இனி மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறும் உன் வாழ்வில். கஷ்டத்திலும் ஒருவன் சிரிக்கின்றான், எல்லாம் கடந்து நிற்கின்றான் என்று அர்த்தம் செல்லமே.
பழி சொல்ல தெரிந்த யாரும் நமக்கு வழி சொல்ல போவதில்லை செல்லமே. நம் வாழ்க்கை நம் கையில்தான், இதை புரிந்து கொள் செல்லமே. உன் அப்பா நான் இருக்கின்றேன் செல்லமே, கவலைப்படாதே. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் செல்லமே. எல்லாம் நன்மையாகவே நடக்கும். நம்மை சுற்றியுள்ள உறவுகள் நமக்கு கஷ்டங்களையும் காயங்களையும் தான் தருகிறார்கள். ஆனால் நமக்காகவே இருக்கும் நம் அப்பா அதிலிருந்து விடுவிக்க வழி செய்து அன்பும் அமைதியும் கொடுப்பார் என்று நம்பிக்கையோடு இரு செல்லமே. நிச்சயம் எல்லாம் நல்லதே நடக்கும் செல்லமே. உன் மனதில் உள்ள அத்தனை அழுத்தங்களையும் மூடி மறைத்து புன்னகை பூசி சந்தோஷமாக வாழ்வதாக காட்டிக்கொள்கிறாய் செல்லமே. ஆனால் உன் உண்மையான மனநிலையை என்னிடம் மறைக்க முடியுமா செல்லமே? இப்பொழுது என் பிள்ளை எப்படி இருக்கிறாய் என்று சொல்லவா? பிறர் மீது பாசம் வைத்து உன்னை நீ தொலைத்து விட்டாய் செல்லமே. இன்று உனக்கு பரிவு காட்டுவார் யாரும் இல்லை, ஆதரவு சொல்ல ஆள் இல்லை. உறவினர்கள் வருவது உன்னை பார்த்து ஆறுதல் சொல்வதற்காக அல்ல அல்ல உன் கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுவதற்காக என்று எண்ணுகிறாய் செல்லமே. நண்பர்களும் உன்னை உதாசீனப்படுத்தி விட்டதாக நினைக்கின்றாய் செல்லமே. மன இறுக்கத்தால் நொறுங்கி போயிருக்கிறாய். உன்னை நினைத்து நீ சத்தம் இல்லாமல் கதறுகிறாய் செல்லமே. உன் கண்ணில் எப்பொழுதும் கண்ணீர் துளிகள் ஆறாக பெருகுகிறது செல்லமே. உன் நிலையை நினைத்தால், அதை பற்றி பேசினால் துக்கம் தொண்டையை அடைக்கிறது செல்லமே. இவை எல்லாவற்றையும் சமாளிக்கலாம் என ஒரு முறை நினைக்கிறாய் செல்லமே. மறுநொடியே இவையெல்லாம் எப்படி சமாளிப்பேன் என சோர்ந்து போகிறாய் செல்லமே. நிம்மதியை இழந்து பல நாள் ஆகிவிட்டது செல்லமே. அன்பு மறந்து நட்பு மறந்து நெடுநாள் ஆகிவிட்டது செல்லமே. இதோ உன் அப்பா நான் வந்து விட்டேன், பயப்படாதே செல்லமே. நான் உன்னோடு இருக்கிறேன். பட்டினியாக இருக்க வேண்டாம். உன்னை நீயே வருத்திக் கொள்வது போதும் செல்லமே. கண்ணீரை துடைத்து கொண்டு மனதை ஊக்கப்படுத்தி நிம்மதியாக தைரியமாக இரு தங்கமே. ஆற்றல் இன்றி எதுவும் இங்கு நடக்காது செல்லமே.
ஆறுதலின்றி தவிக்காதே செல்லமே. அந்த ஒரு நிமிடம் என்னை நினைத்துப் பார். நான் உன்னோடுதான் இருக்கிறேன் செல்லமே. என் மீது நீ கொண்ட நம்பிக்கை எந்நாளும் வீண் போகாத செல்லமே. என் நாமத்தை நீ உச்சரிக்கும் தருணம் உன் பிரச்சனைகள் அனைத்தையும் மெய்ப்பிக்கப்படும் தங்கமே. விரைவில் உன் வாழ்வில் மாற்றம் நிகழும் செல்லமே. மாற்றம் அடையச் செய்வேன் தங்கமே. உன் மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் என் ஆலயத்திற்கு வா செல்லமே. உன் அனைத்து சந்தேகங்களுக்கும் நானே பதில் தருகிறேன். மறந்து விடாதே. நீ என் பிள்ளை அல்லவா? உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடனே இருக்கிறேன் தங்கமே. உன் மனம் சஞ்சலம் அடைந்து மன அழுத்தம் அதிகமாகும் போது உன் கண்களை மூடி என்னை மனதார நினை தங்கமே. மனதிற்குள்ளே என்னை அழை தங்கமே. என் ஒளி உருவம் உன் முன்னே தோன்றும் தங்கமே. உனக்கான அனைத்து பதில்களையும் தகுந்த நேரத்தில் நான் தருவேன் தங்கமே. உன் ஆன்மாவோடு நான் பேசுவேன். உன் சிக்கல்களுக்கெல்லாம் நான் தீர்வு தருவேன். நம்பிக்கையோடும் பக்தியோடும் முழு மனதோடு இரு தங்கமே. நடப்பவை எல்லாம் நன்மைக்கே தங்கமே. என் வாழ்க்கை சோகம் நிறைந்தது என்று ஒருபோதும் நினைக்காதே. எல்லாம் நிறைவாயிருக்கும் வாழ்க்கை இங்கு யாருக்குமே இல்லை தங்கமே. நல்லது நடக்கும் என்று நம்பிக்கொண்டே தன் வாழ்நாளை ஏக்கத்துடன் தொலைத்து கொண்டு இருப்பவன் முட்டாள் செல்லமே. எது நடந்தாலும் சந்தோஷமாக எடுத்துக் கொள்பவன் புத்திசாலி தங்கமே. சந்தேகப்படுபவர்களை நம்பாதே, நம்புகின்றவர்களை சந்தேகப்படாதே தங்கமே. வார்த்தைகளால் மோதுவதை விட மௌனமாய் இருப்பது அறிவுபூர்வமானது தங்கமே. இருவரில் ஒருவருக்கு ஏற்படும் மனக்காயங்களில் தவிர்க்கலாம். உலகத்தில் எல்லாம் தெரிந்தவர்கள் என யாரும் இல்லை தங்கமே. எதுவுமே தெரியாதவர்கள் எனவும் எவருமே இல்லை. நல்லதே நடக்கும் தங்கமே. நடப்பவை எல்லாம் நல்லதே என்று நினை. வாழ்க்கை மிக அருமையாக இருக்கும் தங்கமே. இந்த மாதிரி எண்ணங்களை மாற்றி அமைத்து கொண்டாயானால் உன் வாழ்க்கை மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்படும் தங்கமே. மகிழ்ச்சி வந்துவிட்டால் பணம் தானாக வர ஆரம்பிக்கும். கலங்காதே செல்லமே. உனக்காக உன் தந்தை நான் இருக்கின்றேன் தங்கமே. கடைசி வரை உன்னுடன் இருப்பேன் என்பதால் நீ எதற்காகவும் கவலைப்பட தேவையில்லை தங்கமே. போலி வார்த்தைகள் தான் குழந்தை தனமுள்ள உன்னை ஏமாற்றுகிறது தங்கமே. இங்கு கருவறை முதல் கல்லறை வரை யாவும் தனியே என்பது நிதர்சனம். விரும்பியதையெல்லாம் கிடைப்பதும் இல்லை தங்கமே, கிடைப்பதெல்லாம் விரும்பியது இல்லை தங்கமே. எதையோ தேடி எதையோ பெற்று எதையும் தொலைத்து வெளியில் சிரித்து உள்ளே அழுது தவித்து வரும் வாழ்க்கைதான் உனது வாழ்க்கை. கலங்காதே தங்கமே, உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன் தங்கமே. உன் வாழ்க்கையில் எல்லா சோதனையிலும் நீ வெற்றிகரமாக வெளியே வருவாய். நிச்சயம் நீ உயர்ந்த இலக்கை அடைவாய் தங்கமே. உன்னால் என் கைகளை பார்க்க முடியவில்லை என்பதற்காக நான் உன்னை பிடித்து கொள்ளாமல் இருக்கின்றேன் என்று அர்த்தமில்லை தங்கமே. நான் அன்றும் இன்றும் என்றும் எப்பொழுதும் உன்னை தாங்கி பிடித்து கொண்டு இருக்கின்றேன் தங்கமே. ஒரு நாளும் நான் உன்னோடு இல்லை என்பதை மறந்து போகாதே தங்கமே. தளராமல் முன்னேறு. உன் தைரியமே சூழ்நிலையை மாற்றும் ஆயுதம். உன் நம்பிக்கையாய் நான் இருக்கின்றேன் தங்கமே. கலங்காதே. எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள். அதுதான் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கும் செல்லமே. யாரையும் எதிர்பார்க்காதே தங்கமே. உனக்கு நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே தங்கமே. எல்லாம் நன்றாக சரியான நேரத்தில் நடக்கும் செல்லமே. நிச்சயம் எல்லாம் நல்லதே நடக்கும் தங்கமே. நாம் இருக்க பயமேன் தங்கமே.